Ungal Punitha Amma பேசுகிறேங்க. கம்மஞ்சோறு கலர்றேன். இங்கே பாருங்க, கம்பு அரைப்படி எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ சாப்பாடு கலர்றேங்க. பாருங்க, தண்ணி கொதிச்சது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு மாவு கொட்டி இது நல்லா கட்டி விடுவாத நல்லா கிளறணுங்க. இந்த டம்ளரில் 3 டம்ளர் கம்பு போட்டேங்க. 2.5 லிட்டர் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி கம்பு தண்ணியில் போட்டு அரித்து தண்ணி வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேங்க. அரைச்சி தண்ணி கொதிக்க வச்சு 2.5 லிட்டர் 3 லிட்டர் பக்கமாகவே இருக்குங்க. தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டுன்னு தண்ணி கொஞ்சம் நல்லா கம்மி பண்ணிக்கிட்டு கம்மியாக ஊற்றி நம்ம அரைச்ச மாவு இது கூட போட்டு நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பி திப்பி அரைங்க. போட்டு கலர்னீங்கன்னா கம்பு சாப்பாடு ரெடி. இங்கே பாருங்கள், கம்மஞ்சோறு ரெடிங்க. இப்படி தான் கிளறணும் கம்மஞ்சாப்பாடு. இன்றைக்கெல்லாம் நான் சிம்பிளாக தாங்க போட்டிருக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோவை ஃபுல் வீடியோவாக போடுறேன் கம்மஞ்சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு. வெயில் காலத்துக்குங்க கிளறி தண்ணியில் போட்டு வச்சுட்டு கரைச்சி குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வெயில் காலத்துக்கு நல்லா கூலிங்காக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்படி நைட்டே கிளறி வச்சுருங்க. வச்சு தண்ணியில் போட்டு வச்சுட்டிங்கன்னா காலையில் கரைச்சி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அது கூட 2 சின்ன வெங்காயத்தை போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிறது புரியலைன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபுல் வீடியோவாக போடுறோம். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தானே எங்களுக்கு தெரியும். அப்படியே எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.